இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம்னா அது தற்போதைய நிலையில ரிதன்யாவுடைய விவகாரம்தான். திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா திருமணமான எழுபத்தி எட்டு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா கணவரின் சித்திரவதை, கணவரின் குடும்பம் செய்த கொடுமை காரணமாக காலமானது ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே உலுக்கி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக மிக முக்கியமாக இந்த வழக்கில் முக்கிய ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. அந்த ஆதாரத்தை ரிதன்யாவுடைய தந்தை ஐஜியிடம் கொடுத்திருக்கிறாரு. அந்த கவின்குமாரினுடைய குடும்பம் என்னென்ன மாதிரியான சித்திரவதைகளை கொடுமைகளை செய்தாங்க அப்படின்ற பல அதிர்ச்சியான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான ஆதாரம் அப்படின்றதெல்லாம் பற்றி துல்லியமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய இந்த நிலைமைக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரிதன்யா ரிதன்யா காலமாவதற்கு முன்பாக தன்னுடைய மாமனார் ஈஸ்வரமூர்த்திக்கு வாட்ஸ்அப் ஆடியோ ஒன்றை அனுப்பியிருந்தாங்க. அந்த ஆடியோவில் தனக்கு என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்பாங்க. உங்களில் பல பேரும் நிச்சயமாக அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இந்த நிலைக்கு காரணம் என்னுடைய கணவர் கவின்குமாரும் அவங்களுடைய குடும்பமும் தான் என்ன பல்வேறு வகைகளில் தொந்தரவு செய்தாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, சித்திரவதை செய்தாங்க அப்படின்ற மாதிரி கண் கலங்க தெரிவித்திருப்பாங்க. மேலும் திருமணமான பத்து நாட்கள்லேயே மீதம் இருக்கக்கூடிய இருநூறு சவரன் நகை எங்க அப்படின்றத கேட்டு மாமியார் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது அப்படின்ட்டு தெளிவாக பார்க்கணும்னா, திருமணம் ஆகும்போது முந்நூறு சவரன் நகையும் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வால்வோ காரும் வரதட்சணையாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐநூறு சவரன் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு இருநூறு சவரன் போடுவேன் அப்படின்ற மாதிரி உறுதியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் திருமணமான பத்து நாள்லையே மீதம் இருக்கக்கூடிய இருநூறு சவரன் எங்க போய் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி ஆரம்பித்திருக்கின்றது கொடுமையின் ஆரம்ப புள்ளி. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு வேலை பார்த்து கொடுக்கும்படி கூறியதாகவும் தொடர்ந்து தொல்லை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியான குடும்பம். அதாவது கவின்குமாரியுடைய குடும்பம் காங்கிரஸ் கட்சியில தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு வருவாய், அதாவது மாத வாடகை மூலமாக கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு வருமானம் வருகின்றதாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மகனுக்கு வேலை பார்த்து கொடுக்கும்படி தொந்தரவு செய்ததெல்லாம் அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுக்கணும், சித்திரவதை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கில தான் அப்படின்றது தெல்ல தெளிவாக புரியுது. மேலும் தன்னுடைய கணவர் மன ரீதியாக உடல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் சொல்லி ரிதன்யா அழுதிருந்தாங்க. குறிப்பாக பாத்ரூம் சென்றால் கூட பின்னாடியே வருவார் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது தான் உச்சகட்ட வேதனையே. இதனால் என்னால் சகித்து கொள்ள முடியாது, எனக்காக அம்மா அப்பா இருவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலேயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் கடைசியாக தன்னை மன்னித்து விடுங்க அப்படின்னுட்டும் தன்னுடைய இந்த முடிவுக்கு காரணம் அந்த கவின்குமாரும் தன்னுடைய மாமியார் சித்ராதேவியும் மாமனாரும் தான் காரணம் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லியும் இந்த வழக்கில் எந்தவித ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதற்கு காரணம் அரசியல் தலையீடு அப்படின்றத நாம் மறுத்துட முடியாது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா ரிதன்யாவின் மாமனார், ரிதன்யாவின் மாமியார் சித்ராதேவி, ரிதன்யாவின் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்டோரை கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. தற்போது இந்த வழக்கு, அதாவது இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி ஈஸ்வரமூர்த்தி, கவின்குமார், சித்ராதேவி ஆகியோர் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. ஆனால் இந்த மனுவை திருப்பூர் மாவட்ட நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்திருந்தோம். ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் குறுக்கீடுகள், பல்வேறு ஆதாரங்களை அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆதாரங்களை அழிக்க முயல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கோவை மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் அவர்களிடம் ரிதன்யாவுடைய தந்தை அண்ணாதுரை தற்போது புகார் கொடுத்திருக்கிறாரு. அந்த புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மகள் ரிதன்யாவை அவருடைய கணவர் கவின்குமார் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக, உடல் ரீதியாக, இயற்கைக்கு மாறான வழியில பல வகைகளில் கொடுமைப்படுத்தியிருக்கிறார், சித்திரவதை செய்திருக்கிறார் அப்படின்னுட்டு கண்ணீர் மல்க அந்த புகாரில் ரிதன்யாவின் தந்தை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் அல்லாமல் ரிதன்யாவுடைய அந்த அறிக்கை, பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்க வழிவகை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. மிக முக்கியமான ஆதாரத்தையும் ஐஜியிடம் ரிதன்யாவுடைய தந்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயமும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த வழக்கில் மிக மிக முக்கியமாக ரிதன்யா தன்னுடைய தம்பியிடம் மட்டும் சொன்ன ரகசியம் வெளியே வந்தா கவின்குமாருடைய மொத்த குடும்பமும் காலி, அதோட அவங்க வெளியே வரவே முடியாது அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரிதன்யா இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக தம்பியிடம் மட்டும் பல ரகசியங்களை, பல புகார்களை சொல்லியிருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த விவகாரத்தில் வரப்போகின்ற ரிப்போர்ட் ஒன்று வழக்கில் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த கவின் ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுத்தான். இந்த கவின் இப்படி தொல்லை கொடுக்கிறான்னு கவினினுடைய தந்தை ஈஸ்வரமூர்த்தி கிட்ட ரிதன்யா சொல்லியும் அவங்க இதை பற்றி அவனிடம் எதுவுமே கேட்கல. கவின் தன்னுடைய மனைவியிடம் இயற்கைக்கு மாறான விஷயங்களை பல விஷயங்களை செய்திருக்கான். அதோடு நிற்காம சில இழிவான செயல்களையும் அவன் செய்திருக்கின்றான். இதை பற்றி ரிதன்யா தன்னுடைய மாமியார் மாமனாரிடம் மறைமுகமாக சொல்லியும் அவங்க கேட்கல அப்படின்றது ரொம்ப கொடுமையான விஷயம். அது மட்டும் இல்லாம தன்னுடைய தம்பியிடம் இதை பற்றி அவங்க பல விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். உங்க மாமா தவறானவர் என்பது போல தம்பியிடம் மட்டும் கொஞ்சம் வெளிப்படையாக ரிதன்யா பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஆனா அவர் சிறிய பையன் அப்படின்றதுனால முடிவுகளை எடுக்க முடியாத நிலையில இருந்திருக்கிறாரு. இதுல ரிதன்யாவுடைய கணவர் கவின் மிக மிக மோசமான மனநிலை கொண்டவராக இருப்பார் அப்படின்றது நிச்சயமாக தெளிவாகின்றது. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு நாள் தான். கவினுக்கும் ரிதன்யாவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தான் திருமணம் நடந்தது. ரிதன்யாவுடைய பெற்றோர் முன்னூறு சவரன் நகை மற்றும் எழுபது லட்சம் ரூபாய் கார் இதையெல்லாம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திருமணத்துக்கே ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகி இருக்கின்றது. திருமணமாகி முதல் இரண்டு வாரங்கள் கொஞ்சம் அமைதியாக தான் போய் கொண்டிருந்தது. மூன்றாவது வாரத்தில் இருந்து தான் பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. ரிதன்யாவுடைய தந்தை அண்ணாதுரை இது பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அண்ணாதுரையும் ரிதன்யாவின் தாயாரும் தலையிட்டு ரிதன்யாவை வீட்டுக்கு அழைத்து வந்திருக்காங்க. கவின் அப்போது ரிதன்யாவை பார்க்க வந்திருக்கான். கடைசியா வீட்டிற்கு வந்த ரிதன்யா தன்னுடைய கணவர் வீட்டிற்கு செல்ல மறுத்திருக்காங்க. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி காலையில ஒன்பது முப்பது மணி அளவுல ரிதன்யா தன்னுடைய அப்பாவின் காரில் மொண்டிப்பாளையம் கோவிலுக்கு சென்றிருக்காங்க. அப்போதுதான் இந்த மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. இந்த வழக்குல ஏகப்பட்ட ஆதாரங்கள் அந்த கவின்குமாருக்கு எதிராக இருந்தாலும் ஏன் விசாரணை தொய்வா இருக்கு, ஏன் விசாரணை சரியா நடக்கல அப்படின்ட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா விசாரணை அதிகாரி மீதும் பெரிய சந்தேகம் வருகின்றது. தனி விசாரணை அதிகாரி வேண்டும், சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா சொல்லியிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த வழக்கு காலதாமதம் ஆவதற்கு என்ன காரணம் அப்படின்ற சில கருத்துக்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
ரிதன்யாவுடைய இந்த நிலைக்கு காரணம் ரிதன்யாவுக்கு நடந்த சம்பவத்தை தடுக்க தவறிட்டாங்க, அதாவது பெற்றோரும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சிலர். ஒருவனுக்கு ஒருத்தி என்று ரிதன்யா புரிதலின்றி வளர்க்கப்பட்டு இருப்பது போல, அதாவது ரிதன்யாவுடைய தந்தை இப்படி சொல்லியிருந்தாரு, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற மாதிரி. இதனால பல எதிர்ப்புகளும் கிளம்பி இருந்தது. ரிதன்யாவுடைய கணவர் கவினும் புரிதலின்றி வளர்க்கப்பட்டிருக்கின்றான். மனைவினா இப்படிதான் பார்க்க வேண்டும், தனக்கு கீழே அடிமையாகத்தான் இருக்க வேண்டும், தனக்கு கீழே வேலை செய்வதற்காக வந்திருக்கும் பெண் என்பது போலதான் நடந்து கொண்டிருந்தான். இத்தனைக்கும் கவினும் படித்த நபர் தான். அப்படி இருந்தும் அவன் இப்படி செய்தது ரொம்ப கொடுமையான விஷயம். சரி, இந்த வழக்கு ஏன் இப்படி மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றது? இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தோ இந்த வழக்கில் பெரிய முன்னேற்றம் ஏற்படாததற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கவினினுடைய தாத்தா திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறாரு. பண வசதி, அதிகார பலம் இருக்கு, அவைகளை எல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியும் ரிதன்யாவுடைய விவகாரம் இந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில இதற்கு யாரும் பெரிதாக சப்போர்ட் கூட செய்ய முடியாதான். தங்களை காப்பாற்ற அதிகாரத்திலையோ அரசியல்லையோ நபர்கள் இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல உதவி செய்ய மாட்டாங்களாம். அந்த அளவிற்கு அரசியல் தலையீடு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனா இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. நியாயமான சில கால அவகாசத்தை எடுத்து கொள்றாங்க, அவ்வளவுதான். இருந்தாலும் பிரேத பரிசோதனை அறிக்கை, ஆர்டிஓ விசாரணை இதெல்லாம் வந்த பிறகு, முழுமையான அறிக்கை சமர்ப்பித்த பிறகு இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இந்த நபர்களுக்கு, அந்த குடும்பத்திற்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் வழக்கறிஞர் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த வழக்கின் விசாரணையை இன்னும் துரிதமாகவும் நியாயமாகவும் நடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ரிதன்யாவுடைய மாமியார், மாமனார், கணவர் இவங்களுடைய ஜாமீன் மனு எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் ரிதன்யாவுக்கு இந்த விவகாரத்தில், ரிதன்யாவுடைய இந்த நிலைக்கு நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ரிதன்யாவுடைய தந்தையுமே பார்த்தீங்கன்னா முக்கிய ஆதாரத்தை ஐஜியிடம் கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்போன் ஆதாரங்கள் மட்டும் இல்லாமல் ரிதன்யா அவங்க வீட்டுக்கு வரும்போது சொன்ன விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. ரிதன்யா தன்னுடைய தம்பியிடம் சொன்ன ரகசியமும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளிவந்திருக்கின்றது. அதே மாதிரி இந்த விவகாரத்தில் நிச்சயம் நீதி கிடைக்கும், இதில் சம்பந்தப்பட்டவங்க தண்டிக்கப்படுவாங்க. ரிதன்யாவுடைய செல்போன் ஆதாரம், அந்த வாட்ஸ்அப் ஆடியோ ஆதாரம், என்று அனைத்துமே பார்த்தீங்கன்னா தற்போது தெளிவாக இருக்கின்றது. இதனால் ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இனியும் நடக்காமல் இருக்க குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் என்ன நடக்கின்றது, ரிதன்யாவுடைய தந்தை ஐஜியிடம் கொடுத்த இந்த புகார் மனு பற்றியும், ரிதன் ரிதன்யாவுடைய தம்பியிடம் ரிதன்யா சொன்ன ரகசியங்கள் பற்றியும், மேலும் பல விஷயங்களை பற்றி, ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தை பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.